Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். First Kings chapter nineteen verse nine. அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, பாதையை மாற்ற முயற்சி செய்யாதிருங்கள், பாதையில் நடத்தும் தேவனோடு பயணியுங்கள். பாதையை மாற்ற முயற்சி செய்யாதிருங்கள், பாதையிலே நடத்தும் தேவனோடு பயணியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, அநேக வேளைகளிலே சத்துருவினால் பயமுறுத்தப்பட்டு சோர்ந்து போகிற ஒரு வேளை உண்டாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சோர்ந்து போய் துவண்டு போய் சத்துரு பயமுறுத்தும் பொழுது நாம் ஒரு கெபிக்குள் போய் தங்குகிற ஒரு சூழ்நிலை உண்டாகும். இங்கே எலியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின ஒரு தேவ மனிதன், கருத்தாய் செபிக்கிறவர், நம்மை போல பாடுள்ள மனுஷன். அவருக்குள்ளேயும் ஒரு ஆவிக்குரிய சோர்வு வந்ததை வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. சத்துருக்கள் எழும்பும் பொழுது சில வேளைகளிலே அந்த சத்துருக்களை நம்மால் சரியாய் கையாள முடியாத போது சோர்ந்து போய் நாம் துவண்டு போய் ஒரு கெபியின் அனுபவத்திற்குள் வருவது இயல்பே. ஆனால் அந்த கெபிக்குள் தங்கும்போது நம்முடைய பாதையை மாற்ற நாம் பிரயாசப்படக்கூடாது. எலியா இங்கே செய்கிற காரியம் என்னவென்றால், தன் பாதையை மாற்ற அவர் பிரயாசப்படுகிறார். ஆண்டவர் நியமித்த பாதையிலே ஓடுவதற்கு அவருக்கு மனமில்லை. அவர் தன் பாதையை தெரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் அவரை தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்து பலப்படுத்திய பிற்பாடும் அவர் திரும்ப திரும்ப அந்த சோர்வுக்குள்ளேயே முடங்குகிறார். பிரியமானவர்களே, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், எதிர்ப்புகள் உங்களை சோர்வுக்குள் ஆக்கும். ஆனால் நீங்கள் சோர்விலேயே இருக்கக்கூடாது. நீங்கள் பாதையில் நடத்துகிற கர்த்தரை பிடித்து கொள்ள வேண்டும். இங்கு எலியாவுடைய சோர்வுக்கான காரணம் என்னவென்றால், அவர் எதிரிக்கு கர்த்தர் பழி வாங்கவில்லையே என்கிற சோர்வு.
நம்மிலும் அநேகருக்கு அந்த ஒரு குறை உள்ள இருக்கும். இன்னும் கர்த்தர் இதுக்கு எதிராக கிரியை செய்கிறவங்களை பழி வாங்கலையே, இன்னும் அந்த சத்துரு பலத்து தானே போறான், அந்த சத்துருனிடத்துல கர்த்தருடைய கிரியைகளை காண முடியலையேன்னு சொல்லி சத்துருவையே லக்காக வைத்து யோசிக்கும் பொழுது நீங்கள் சோர்ந்து போவீர்கள். இந்த காலை வேளையிலே உங்களுடைய சோர்வு சத்துருவினுடைய லக்கா இல்லாவிட்டால் நீங்கள் கர்த்தர் காண்பிக்கிற பாதையில் பயணிக்கப் போகிறீர்களா? சத்துருவை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் கர்த்தருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்காக பிரயாசப்படுகிற ஒரு தேவன் உண்டு. சோர்வின் நேரத்திலும் உங்களுக்காக போஜனத்தை ஆயத்தப்படுத்துகிறார், தண்ணீரை கொடுக்கிறார், தூதனை அனுப்புகிறார், உங்களுக்காக நாற்பது நாள் பிரயாணப்பட வைக்கிறார். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியதான காரியங்களையும் திட்டமிடுகிற தேவன் உண்டு. அந்த தேவனுடைய கரத்தை நீங்க நோக்கி பார்த்து அவர் கரத்தை பிடித்து கொண்டு யேசபேலை குறித்து நீங்கள் யோசிக்காதீங்க. யேசபேலுடைய காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். யேசபேல் எப்பொழுது சாவாள், யேசபேலுக்கு எப்பொழுது தீங்கு நடக்கும் என்று சொல்லி நீங்கள் எலியாவை போல யோசித்து நீங்கள் கெபிக்குள் சோர்ந்து போகாதிருங்கள். அதை தான் இந்த காலவெளியில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் எழும்புங்கள், சத்துருக்கள் வளரட்டும். ஏன் அவர்களை கர்த்தர் வைக்கிறார் தெரியுமா? எலியாவை அக்கினி ரதத்திலே கர்த்தர் கொண்டு போவதை அந்த சத்துருக்கள் காண வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பழிவாங்குதலை சத்துருக்கள் காண்பார்கள். தேவ ஜனங்களை கர்த்தர் உயர்த்துவதை சத்துருக்கள் காண்பார்கள். அதை பார்க்கறதுக்காக தான் அவங்கள வச்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கிறது மாதிரி கர்த்தர் கிரியை செய்யலையே, கர்த்தர் எதுவுமே செய்யலையே, அநியாயத்தை பார்த்தும் அவர் கண்டுகொள்ளாதவர் போல இருக்கிறாரே நீங்க யோசிக்க கூடாது. சத்துருக்களை கர்த்தர் வைப்பதே எதற்காக? உங்களுடைய உயர்வை காண்பிப்பதற்காக. ஆகவே நீங்கள் அதுல மாத்திரம் நீங்க உற்சாகமா இருங்க, தைரியமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க. பார்வோனை கர்த்தர் ஏன் விட்டு வைத்தார்? எகிப்திலே தேவ ஜனங்களை அவர் ராத்திரியில் விடுவித்த போது பார்வோனையும் அழித்திருக்கலாமே. ஏன் பார்வோனை ரதத்தோடு கூட புறப்பட வைத்தார்? ஏன் அவர்களை பின்தொடர வைத்தார்? தேவ ஜனங்கள் செங்கடலை தாண்டுவதை அவன் காண வேண்டும், அவன் பார்க்க வேண்டும். கர்த்தர் தேவ ஜனங்களுக்கு செய்ய போற கிரியைகளை அந்த சத்துரு காண வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் கிரியை செய்தார். ஏன் பேதுருவை அந்த நாலாம் ஜாமத்துல அதிகால வேளையில ஆண்டவர் அந்த தண்ணீர்ல நடக்க வைத்தார்? எதிர்காத்து தானே, காற்றை அமுக்கி பேதுருவை நடக்க வச்சிருக்கலாமே. எதிர்காத்தின் மத்தியில ஏன் கர்த்தர் நடக்க வைக்கிறார்? எதிர்காற்றிலும் என்னால் கிரியை செய்ய முடியும் என்பதை கர்த்தர் காண்பிக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நீங்க சோர்ந்து போகாம உங்களை எதிர்க்கிறவங்க, சத்துருக்கள், உங்களோடு போராடுகிறவர்கள், அவர்களை குறித்து நீங்க யோசிக்காம கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற ட்ராக்ல, அந்த பாதையில நீங்க கரத்தை பிடிச்சிட்டு நீங்க தெளிவா நடங்க.
எலியாவின் தேவன் உங்களோடு என்னோடு உண்டு, அவர் ஜெயத்தை உங்களுக்கு தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த அந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். பாதையிலே மாற்ற வேண்டும் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களை கர்த்தர் இந்த காலை வேளையிலே தட்டி எழுப்பினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பாதையை மாற்ற வேண்டும் என்று யோசிக்காதபடிக்கு பாதையிலே நடத்துகிற தேவனை மாத்திரம் பார்த்து நம்முடைய பிள்ளைகள் நடக்கட்டும். அதைரியப்பட்டவர்கள், கலங்கினவர்கள், சோர்ந்து போனவர்கள் இந்த காலை வேளையிலே உற்சாகமடைந்து எழும்பட்டும். எந்த காரியத்திலையும் சத்துருக்களினால் மனிதர்களால் சோர்வுற்று இது இப்படியே ஆகுது என்று சொல்லி துவண்டு போன உள்ளங்களை கர்த்தர் தட்டி எழுப்பி எலியாவை நடத்தினது போல நீர் நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே தம்முடைய பாதையிலே உங்களை நடத்துவாராக. ஆமென்.